I'm

ನೆಡಿಯೇರ್ಬಯ ಜಯ ಜಯ ಪಗಲ್ದಾಣಿ ನಾನ

േ ഇ ബോധം അരുളിയാ കൊള്ളമാരെ തനത് തമിയനേക്ക ഉരു കടേ

we have been in

பாடல் எண் ஆயிரத்தி இருநூத்தி தொன்னூத்தி எட்டு நிருதரார்குறு காலா பொது திருப்புகள் காலா ஜே ஜெய சுரகள் ஏத்திடு வேலா ஜே ஜெய நிமலனார்குறு பாலா ஜே ஜெய அசுரர்களுக்கு ஒரு காலனாக யமனாக ஏற்பட்டவனே உனக்கு வெற்றி திகழ்வதாக வெற்றி திகழ்வதாக நீ வெல்க வெல்க என்றபடி தேவர்கள் போற்றி துதிக்கும் வேலனே நீ வெல்க வெல்க பரிசுத்த மூர்த்தியாம் சிவனுடைய ஒப்பற்ற குழந்தையே நீ வெல்க வெல்க விரலான நெடிய வேற்படையானே ஜே ஜெய என இராப்பகல் தானே நான் மிக நினைவு தாழ்த்தொழுமாறே தான் இனி உடனேதான் வீரம் வாய்ந்த பெரிய வேலாயுதத்தை படையாக கொண்டவனே நீ வெல்க வெல்க என்றெல்லாம் இரவும் பகலுமே நான் நிரம்ப உன்னுடைய திருவடியை பணிந்து போற்றும்படி இனி தாமதிக்காமலேதான் தரையின் ஆழ்த்திரே ஏழு போல் ஏழு பிறவி மாக்கடலூடே நான் ஒரு சவலை தீர்த்து உனது ஆளே சூடி இந்த பூமியில் ஆழமுள்ள கடல் ஏழு போல எழுகின்ற பிறவி என்கின்ற அல்லது கடல் ஏழு போன்ற எழுபிறப்பு ஆகிய பெரிய கடலுள் நான் அனுபவிக்கும் சவலை மனக்குழப்பத்தை ஒழித்து உன்னுடைய திருவடியே தலையில் சூடினவனாய் உன் அடியார் வாழ் சபையின் ஏற்றி இன் ஞானா போதமும் அருளி ஆட்கொளுமாறே தானது தமையனென் குமுனே நீ மேவுவது ஒரு நாளே உன்னுடைய அடியார்கள் வாழ்கின்ற கூட்டத்தில் என்னை கூட்டி வைத்து இன் இனிய ஞானபோதமும் ஞான உபதேசத்தையும் எனக்கு அருள் செய்து உபதேசித்து ஆட்கொள்ளுமாறேதான் கொள்ளவே அதன் பொருட்டே தமிய நேருக்கு முன்னே தனியனாகிய என் முன்பு நீ வந்து தோன்றுவதான ஒரு நாள் உண்டோ ஒரு பாகிய நாள் எனக்கு கிடைக்குமா ஒரு பாக்ய நாள் எனக்கு கிடைக்குமோ தருவி நாட்டரச ஆழ்வான் வேணுவின் உருவமாய் பல நாளே தான் ஒரு தவசினால் சிவன் நீ போய் வானவர் சிறைதேர கற்பகதருக்கள் உள்ள நாடு பொன்னுலக அரசாட்சியை புரிபவனாகிய இந்திரன் வேணுவின் உருவமாய் மூங்கிலின் உருவம் எடுத்து பல நாட்கள் தான் செய்த தவத்தின் பயனாக சிவபெருமான் உன்னை நீ சென்று தேவர்களின் சிறையை நீக்கும் பொருட்டு சகல லோக்கியமேதான் ஆளுரும் அசுரர் பாத்திபனோடி சேயவர் தமரை வேர்க்கோடு நீராயே பட விழமோது என்று எல்லாவிதமான லோகியம் லௌகீகம் உலகப்பற்று உலக இன்பங்களையும் கொண்டு அனுபவிக்கும் அசுரராஜனான சூரனையும் அவன் சேயவர் மக்களையும் தமரை சுற்றத்தினரையும் வேர்க்கோடு வேலாயுதம் கொண்டு நீராயே பட அவர்கள் பொடியாய் அழிந்து விழும்படி தாக்குவாய் என்று அருள ஏற்று அமரோடே போய் அவர் உரையும் மா கிரியோடே தானையும் அழிய வீழ்த்து எதிர் சூரோடே அமர் அடலாகி திருவாய் மலர்ந்து சொல்ல ஏற்று அவர் மொழிக்கு இணங்கி போருக்கு எழுந்து சென்று அந்த அசுரர்கள் இருப்பிடமாக கொண்டிருந்த பெரிய கிரௌஞ்சம் எழுகிரியாகிய மலைகளையும் சேனைகளையும் அழிந்து விழும்படி செய்து எதிர்த்து வந்த சூழருடன் பொருந்திய பகைமை பூண்டு அமரில் வீட்டியும் வானோர்தான் ஒரு சிறையை மீட்டு அரணார்பால் மேவிய அதிபராக்கிரம வீரா வானவர் பெருமாளே போரில் அவனை அழித்தும் தேவர்களை அவர்கள் அடைபட்டிருந்த சிறையினின்றும் மீட்டு நீக்கி புறந்தும் தந்தையாம் சிவபிரானிடத்தே வந்து சேர்ந்த மகா பராக்கிரம வீரனே தேவர்கள் பெருமாளே உன் அடியார்கள் வாழ்கின்ற கூட்டத்தில் என்னை கூட்டி வைத்து இனிய ஞான உபதேசத்தையும் எனக்கு அருள் செய்து உபதேசித்து தனியனாகிய என் முன்பு நீ வந்து தோன்றுவதான ஒரு நாள் உண்டோ ஒரு பாக்கிய நாள் எனக்கு கிடைக்குமோ இந்த பாடல் ஒரு கந்தபுராண சுருக்க பாடலாக அமைகிறது